வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான், எரித்தாலும் புதைத்தாலும் அழியா.
திராவிட முன்னேற்றக் கழகமான திமுக அரசு எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், திமுக அரசு சில தலைவர்கள் பேசுவதை ஒரு வித்தியாசமாக பேச்சுக்களை எடுத்து பேசுகிறார்கள். இதனால் திமுக அரசுக்கு கெட்ட பேர் வருமா? அப்படி வராமல் இருக்க இப்பேற்பட்ட தலைவர்களை நீங்கள் அடக்கி வைக்க வேண்டும். ஏன்னா அந்த தலைவர் பேசிய வார்த்தைகள் பள்ளியின் உதவித்தொகைகள், கல்வி படிக்கும் மாணவ மாணவிகள் நெஞ்சங்கள் அனைத்தையும் நம்முடைய பிச்சை காசு என்று சொல்வது, பிச்சை வேலை என்று சொல்வது, இது அநாகரிகமான ஒரு பேச்சென்று நான் உங்களுக்கு சொல்ல, இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் இருந்துட்டு இப்போது ஒரு கட்சி நம்ம எல்லாத்தையும் முக்கியமாக எல்லாமே மதிய உணவு இடைவெளி திட்டம், காலை உணவு இடைவெளி திட்டங்களை கொண்டு வந்திருக்க அரசுக்கு மீண்டும் இப்பேற்பட்ட விஷயங்களை நீங்க லோக்கலாக பேசி, படிக்காத முட்டாள் போல் பேசி மக்களின் நெஞ்சங்களை கலங்கப்படுத்துகிறீர்கள். இதனால் திமுக அரசுக்கு பாதிப்பு வருமா என்று பார்த்தால் நிச்சயம் எப்பேற்பட்ட பேச்சுகளால் பாதிப்பு வர வாய்ப்பிருக்கிறது. அதனால் சொல்கிறேன், திமுக அரசு எச்சரிக்கையாகவும் கவனமாக இருங்கள். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சியாக இருந்தால் இப்பேற்பட்ட தலைவர்களை அடக்கி வாசிக்க பேச வையுங்கள். அவருடைய முரண்டுபாடுபட்ட சில விஷயங்கள், அன்னைக்கு பிஏ படிச்சா பிகாம் படிச்சா பெரிய படிப்பென்று சொன்னார்கள். இன்னைக்கு நாய் கூட பிகாம் பிஏ படிக்கிறது என்று ஒரு நக்கலாக பேசிய அந்த வார்த்தையின் முனைப்பு தான் இன்னைக்கு நம் வைரலாக இங்கே போய்கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பேச்சுகளை நீங்கள் சிந்திச்சு பேச வேண்டும். அன்னைக்கு குஷ்பு ஒரு நாள் இப்படித்தான் ஆயிரம் ரூபா உரிமை தொகையை உதவி தொகை என்று சொல்லியும் அதையும் மக்கள் வந்து அனுசரிக்காமல் உரிமை தொகை என்று நிரூபித்து காட்டியது மக்கள். அந்த தொகை கூட இது பிச்சை என்று சொன்னது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை ஞாபகம் வச்சிருக்க வேண்டும். அதே போல் மீண்டும் ஒருவர் திமுக கட்சியில் இருந்து பேசியிருக்கிறார். அன்னைக்கு பேசியது பிஜேபியிலிருந்து குஷ்பு பேசியது. இன்னைக்கு திமுக அரசுல இருந்து திமுக கட்சியிலிருந்து ஒருவர் பேசியிருக்கிறார் என்றால் திமுக அரசும் திமுக திராவிட முன்னேற்ற கழக அரசும் திமுக ஆட்சி அமைக்கும் நம் தலைவர் ஐயா அவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட தலைவர்களை நீங்கள் இப்படி பேச விடுவதால் உங்கள் கட்சிக்கு கெட்ட பேர் உருவாகுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்பேற்பட்ட பேச்சுகள் ஸ்பீச்சுகளை நீங்கள் கண்டிப்பாக அடக்கி வைப்பது நன்மை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெகு தொலைவில் இல்லை. ஆட்சி அமைப்பதற்காக பல திட்டங்களை நீங்களும் தீட்டிக் கொண்டிருப்பீர்கள். ஆட்சியில் முனைப்பதற்காக புதிய புதிய தலைவர்கள் உருவாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல திட்டங்கள் வரும்போது இப்பேற்பட்ட பேச்சுகளை நீங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தால் உங்களுடைய கல்வியின் பல முன்னேற்றமான பாதைகள் வந்து முடக்கப்படும். சில விஷயங்கள் நீங்கள் நல்லதாக இந்த கட்சியில் நீங்கள் பண்ணுகிறீர்கள் என்றால் அதை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சில மனித மிருகங்கள் இப்படி வந்து பேசிக்கொண்டு போறது திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்பதை நான் சந்தேகிக்கில்லாமல் சொல்கிறேன். இதனால் திமுக அரசுக்கு ரொம்ப பாதிப்பை உள்வாங்கி ஏற்படுத்தும். எவ்வளோ விஷயங்களை இன்னைக்கு தமிழ்நாடு செய்துட்டு வருகிறது என்று யாருக்கு தெரியுமா? ஆனால் அத்தனை விஷயங்களை செய்துட்டு முழுமையாக அதை பயன்படுத்தி கொண்டே வருகிறது. காமராஜர் உருவாக்கிய மதிய உணவு திட்டத்தை இன்று வரைக்கும் பல பல அரசியல் தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இப்படி பல அரசியல்வாதிகள் அதை தம்படுத்திக் கொண்டே வந்தார்கள். இன்று காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது நம் தமிழ்நாடு அரசு. இதை வந்து நம்ம பார்க்கும்போது அத்தனை விஷயங்களில் அறிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு மன ஆற்றலோடு தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டு வருவதை நமக்கு பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் அந்த திமுக அரசுவிடமிருந்து சில மன உளைச்சலில் மன பொம்மையோடு இப்படி சில மனித மிருகங்கள் சில வார்த்தைகளை கொட்டி தீர்க்கும் போது இவர் என்ற நீர்தான் படிக்காத மேதை என்பது போல் தெரிகிறது. படித்தவனும் படிக்காத மேதை என்று சொல்வதற்கான நியாய திட்டங்களை நீங்கள் இங்கே குளறும்படியாக சொல்கிறீர்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். இதனால் தான் சொல்கிறேன், திமுக அரசு எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்கள். ஏனென்றால் உங்களுக்குள் இருக்கும் தலைவர்களே உங்க பேர் கெடும் அளவிற்கு வெளியில் பல மீடியாக்களில் அவர்கள் பேசி தீர்ப்பது இது நல்லதல்ல, நியாயமல்ல, இது ஒரு சரியான தீர்வும் அல்ல. இப்பேற்பட்ட நன்மை செய்கின்ற இடத்தில் தீமை செய்கின்ற ஒருவர் ஒருவரை நீங்கள் தலைவராகவோ கட்சியில் உடன்பாடுபட்ட மனிதராகவோ உருவாக்கி வைப்பது மிக பெரும் தவறு. நல்ல நல்ல தலைவர்களை சம்பாதித்து வையுங்கள். திமுக தலைவர் தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழக அரசியல் கட்சியில் நல்ல நல்ல தலைவர்களை நீங்கள் உருவாக்குங்கள். இன்னைக்கு இந்த தமிழ்நாடு ஏன் இந்த அளவுக்கு முன்னின்று பல பாதைகளை நடத்தி கொண்டு வருகிறது என்றால் அதற்கான காரணம் நல்ல தலைவர்கள் கூட இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும்போது இப்படி சீப்பான ஒரு தலைவர் சீப்பாக பேசிக்கொண்டு மக்கள் மனதை காயப்படுத்தும் அளவிற்கு எந்த அளவுக்கு மோசம் செய்திருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பேசுவதை நிறுத்துங்கள். கல்வி என்பது இன்னைக்கு தெய்வீகமானது என்று ஒவ்வொரு வீட்டுக்கும் அது பெரிய ஒரு பண்பாடுபட்ட சில விஷயங்கள் என்று கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட கல்வியை நம் காமராஜரை பல விதங்களில் பலவித ஏழை எளிய மக்களில் உருவாக்கி கொண்டு அவர் மறைந்து சென்றிருக்கிறார். அப்பேற்பட்ட மகா ஒரு வீரரை நமக்கு அவர் உருவாக்கிய சில திட்டங்களை நமக்கு இங்கே கூச்சலிட்டு கூச்சல் போட்டு அதை ஏலம் விடும் அளவிற்கு நம் வார்த்தைகளை செலவழித்து விட்டு தன்மானத்தை இழக்கும் அளவிற்கு நீங்கள் ஒரு ஆட்சியை உருவாக்கி கொண்டு வராதீர்கள். நல்லாட்சி நல்லதா இருக்கட்டும் என்பதை நம்பிக்கையோடு வாழுங்கள். இதுதான் நம் கட்சியின் அரசாங்கத்தின் முனைப்பு. ஆனால் அந்த அரசாங்கம் நல்லது செய்தாலும் சில மனித மிருகங்கள் இடையில் இப்படித்தான் வந்து வேட்டையாடி கொண்டிருக்கிறது. அவர்களை நீங்கள் சீர்சிதைத்து கொண்டு அதை நல்ல ஒரு வார்த்தைகளை பேசுவதற்கு நீங்கள் முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். இது நான் மட்டுமில்ல, இந்த மக்களின் கேள்வியும் இதுவாகத்தான் இருக்கும். அரசே, இதை நீங்கள் கண்காணித்துக் கொண்டு இவர்கள் பேசுவதை நீங்கள் அவர்கள் வாயில் வரும் வார்த்தைகளை நீங்கள் முடக்கிக் கொள்ள வேண்டும். இது மக்களின் நெஞ்சங்களை தொடும் அளவிற்கு ஒரு ஈரப்பதம் இருக்கும் அள அளவிற்கு ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார். நான் போடும் பிச்சை அன்னைக்கு குஷ்பு சொன்னது போல் இன்னைக்கு திமுக அரசு கட்சி தலைவர்களில் ஒருவர் இப்படி சொல்லும் போது வேடிக்கையாக மட்டுமே இருக்கிறது. அரசே, இதை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் அரசிலே உங்களுக்கு கோட்டை விடுவதற்கு பல வார்த்தைகள் நுழைவதற்கும் இங்கே இடம் கொடுக்கிறீர்கள். இது உங்கள் தமிழ்நாடு அரசுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு நன்கு செயல்படுங்கள். இதுதான் நான் சொல்ல வேண்டிய அறிவுரை. திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக அரசுக்கு என் பணிவார்ந்த வணக்கம். நல்ல திட்டங்களை நீங்கள் தீட்டுகிறீர்கள், அதுபோல் செயல்பட்டு நல்ல ஒரு ஆட்சி அமைப்பதற்காக முன்னுதாரணமாக இருங்கள். அதுதான் மக்களுக்கு தேவை. மக்களும் அதை தான் விரும்புகிறார்கள். எங்கே நீங்கள் கோட்டை விடுகிறீர்களோ அங்கே நீங்கள் கோட்டைக்குள் முடங்கி விடுவீர்கள் என்பதை நானும் மீண்டும் வலியுறுத்தி இந்த விடி முடிக்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இது உங்கள் சிபிஎம் பெஞ்சமின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுங்க. மீண்டும் அதை பத்தி மீண்டும் அடுத்த வீடியோ ரெடி பண்ணலாம். ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.